அன்பார்ந்த Thinaboomi நேயர்களுக்கு விகாரி வருஷம் சித்திரை மாதம்னு சொல்லக்கூடிய இந்த ஏப்ரல் மே மாதம் உள்ளிட்ட கடகராசி அன்பர்களுக்கு உண்டான பலன். கடகராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தில் உங்களுக்கு எது எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும். எல்லா விஷயத்துக்குமே கொஞ்சம் தாமதமாகும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த பொறுமைங்கிறது எவ்வளோ நாள்? நீங்கள் இன்றைக்கி செய்கிற வேண்டிய வேலையை ஒரு வாரம் கழித்து நடக்கும், இந்த மாதத்துக்குள்ளேயே நடக்கும். அதுக்காக இந்த மாதம் பூரா உங்களுக்கு கெடுதல்னு நான் சொல்லலை. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு நாலு நாள் கழித்து செய்வீங்க. இன்றைக்கி முடிவு பண்ணி மறந்து போன வேலையை நாலு நாள் கழித்து செய்வீங்க. போன மாதம் செய்ய வேண்டிய வேலையை இன்னொரு பத்து நாள் கழித்து செய்வீங்க. அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ தாமதமாச்சோ அந்த தாமதங்கள்லாம் இந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிற மட்டும்தான் கணக்கு. பொதுவான முறையில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல இருக்கார். இந்த பத்தாம் இடத்த சூரியன் என்ன பண்ணுவார்? நல்ல ஒரு பலம் வாய்ந்தவராக வச்சுக்க வேண்டியதான். கேந்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வச்சுக்கலாம். இந்த கேந்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய அந்த சூரியன் பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு நல்லது பண்ணும். அது இப்போ நீங்கள் ஏன் இந்த லேட்டாகும் அப்படின்னு சொல்கிறது காரணம் என்ன? விஞ்ஞானபூர்வமாக ஒரு விஷயம் சொல்லுங்களேன். இப்போ நீங்கள் சூரியனை வாசல் நின்று நல்ல ஒரு பத்து மணிக்கு மேலே சூரியனை உங்களால் நேரடியாக பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் உடனே கீழே பக்கத்தில் உடனே ஒரு கையவோ இல்லை கீழேயோ கூட உடனே நீங்கள் பார்த்துட முடியுமா? அடுத்த பொருளை கொஞ்சம் கண்ணுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் இருட்டாக தெரியும். அப்புறம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு சரியாக போடும். அந்த மாதிரி இந்த சூரியனுடைய தாக்கம் இந்த மாதம் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். திருமணமான கணவன் மனைவி உறவிலே ஏற்கனவே ரொம்ப விரிசலாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் அதெல்லாம் வந்து சரியாகாது. அதுக்கு உண்டான பலன்லாம் இல்லை. போன மாதம் என்ன இருந்ததோ அதே தான் இந்த மாதத்தில் இருக்கும். போன வருஷம் என்ன இருந்ததோ அதே தான் இந்த வருஷத்தில் இருக்கும். உடனே சரியாயிருக்கும், இந்த மாதத்தில் சரியாயிடுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் வைக்க முடியாது. ஏன்னா அந்த எண்ணம் செயலில் எந்த மாறுபாடும் இருக்காது. ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். இது கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடியது. எந்த கஷ்டமும் இல்லாமல் குடும்பம் நடத்தக்கூடிய கணவன் மனைவி உறவில் எந்த பிரச்சனையும் வராது. நல்லா புரிஞ்சுங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்னென்னா இதுதான். கணவன் மனைவி கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ அந்யோன்யமாக விட்டு கொடுக்காமல் பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு பின்னால் சில கஷ்டங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து வரும், தொடரும், தீராத பிரச்சனைகளாக இருக்கும்.
இருந்துகிட்டே இருக்கும், அப்பப்போ சரியாயிடும். வரவே மாட்டாங்க, உங்களால் சரி பண்ணவே முடியாது. இது ரெண்டுமே உண்டு கடகராசி. என்ன காரணம்? உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் குரு உச்சம். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது சந்திரன். இந்த ரெண்டும் சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்க மாறிடுறார். இப்போ அவர் இருக்கக்கூடிய இடம் இந்த மாதத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போது இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியது எந்த விஷயத்தை வந்து எந்த கிரகம் செய்யுங்கிறதான் பார்க்கணும். ஆறில் உடனே ஆறில் கிரகமெல்லாம் இருந்ததுன்னா எல்லா, இப்போ சனி ஆறில் இருக்குது, நல்லது தான் பண்ணும். தொழிலுக்காக கடன் வாங்குவீர்கள், உத்தியோகத்துக்காக கடன் வாங்குவீர்கள், வீடு மனை சொந்த நிலம் போக்குவரத்து வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க. அதெல்லாம் நல்லது பண்ணக்கூடிய சனியினுடைய கிரக சனி கிரகம் குரு. அப்போ அந்த கடன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வாங்கின கடனுக்கு வட்டிக்கு ஒரு கடன் வாங்கணும், அதை கொண்டு வந்து கொடுப்பார். அந்த இடத்துல அந்த கிரகமானவர் என்ன வேலை செய்கிறாருங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ குரு வந்து என்ன பண்ணுறார், நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்கணும். இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை அடமானம் வைத்து கடன் அடைக்கணும். இதெல்லாம் அந்த ஆறாம் இடத்துல இந்த ரெண்டு மாதத்துக்கு குரு பண்ணுற வேலை அப்படி வச்சுங்க. சனியும் குருவும் சேர்ந்தால் ஒரு பிரம்மகத்தி தோஷம் உண்டு, பூர்வ ஜென்ம தோஷம் உண்டு. ஐந்தாம் இடத்துல சனி இருந்தால் அது கணக்கு. இப்போது ஆறில் இருக்குது, அப்போ சனி நல்லது தானே பண்ணுறாரு. குரு ஆறில் சொந்த வீட்டில் இருக்கார். அப்போது உங்களால் முடிந்த அளவுக்கு கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உங்கள்கிட்ட இருக்குது, ஒரு வரைமுறை உண்டு. அந்த வரைமுறைக்கு உட்பட்டு நீங்கள் கடன் வாங்கலாம். சரி, இந்த கடன் வாங்கிட்டீங்க, ஏற்கனவே வாங்கிட்டீங்க, அதை அடைக்க முடியல, அதில் தான் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இந்த மாதத்தில் தலை தூக்கும். கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள் இதில் உருவாக்கும், குடும்பத்தை நடத்த முடியாத சூழ்நிலைகள் வரும். அதனால் இந்த மாதம் மட்டும் நீங்கள் மேக்சிமம் கடன் வாங்கிறதை தவிர்க்கலாம். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு கடன் நீங்கள் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு கொஞ்சம் வாய்தா சொல்லலாம். அப்போது குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. தொழிலுக்காக கடன் வாங்கினவங்களுக்கு இது வர இது வந்து சம்மந்தப்படாது. நான் அதை சொல்ல வரல. தொழிலுக்கு தொழில் பண்ணணுன்னா கடன் வாங்கி தான் தீரணும், அதுக்கு உண்டான வட்டி கட்டி தான் தீரணும், அதுக்கு உண்டான கடன் பேங்காக இருந்தாலும் சரி தனியார் துறையாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் செஞ்சு தான் தீரணும். அனாவசிய கடன் வாங்காதீர்கள் நான் சொல்கிறேன். அதே போல் பூமி, நிலம், வீடு, மனை இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் நீச்சம். கடன் வாங்கித்தான் நீங்கள் ஒரு வீட்டை வாங்க முடியும், கடன் வாங்கித்தான் ஒரு இடத்த வாங்க முடியும், கடன் வாங்கி தான் வாங்கின இடத்துல கட்ட முடியும். இது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. என்ன தான் உங்களுக்கு கட்டுற அளவுக்கு உங்கள்கிட்ட பண வசதி இருந்தாலும் அதை அப்படியே நீங்கள் பேங்கில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதிலேருந்து கடன் வாங்கி தான் நீங்கள் கட்டுவீங்க. இது இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். பிளான் ரூம் போட்டு யோசிக்கணும், பிளான் பண்ணி தான் எல்லாத்தையும் செய்யணும். அப்படி செஞ்சு பாருங்கள், நடக்கும். அதாவது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சேவிங்ஸ் மூலமாக நீங்கள் கடன் வாங்கி அந்த ஒரு வீடு கட்டுறதோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு வேலைகள் நீங்கள் சு செய்கிறதோ செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான தீர்வுகள் நல்ல முறையில் எப்போவுமே நடக்கும். கடகராசிக்கு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பலன். இந்த புதன் இந்த மாதத்தில் ரெண்டு இடத்துல மாறி வந்துடுறார். மாறி வரும்போது ரிஷபத்தில் வரும்போதும் மிதுனத்தில் வரும்போதும் புதன் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு உங்களுக்கு ஒரு அனுசரணை உருவாக்குவார். ஏற்கனவே நீங்கள் வேலை இல்லாமல் இருந்து சில இடங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க இது வரைக்கும் கூப்பிடாமல் இருந்தால் அது நல்லதுக்குன்னு நினச்சிங்க. அந்த இடத்துல போய் நீங்கள் கட்டப்படாமல் வேலை கிடைக்கலன்னா அது நல்லது அப்படின்னு நினச்சிங்க. இப்போ இந்த மாதம் நீங்கள் புதுசாக அப்ளிகேஷன் பண்ணுங்கள். அது இந்த ஆறில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு உதவி பண்ணுவார். ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போவும் சொல்கிறேன், கடகராசிக்கு வேலைங்கிறது எதிர்பார்த்த உத்தியோகம் கிடைப்பது ரெண்டு மாதம் கழித்து. அது அப்பங்க அந்த பலனை நான் சொல்கிறேன். அதனால் இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக நீங்கள் எடுத்துங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, ஈஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கையை வழிபட்டு வாருங்கள், பைரவரை வழிபட்டு வாருங்கள். அஷ்டமியில் போய் பைரவரை வழிபட்டுங்க. அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, துர்க்கையை வழிபடுங்கள், பைரவரை வழிபடுங்கள். இந்த ரெண்டுமே உங்களுக்கு நேர் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது உங்கள் ராசிக்கு. அது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்கள். வெளிநாடுல இருக்கிறீங்க, உங்களுக்கு வேலை இந்த மாதத்தோடு முடியுது, இந்த மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் உங்களுக்கு வேறு இடத்த நீங்கள் தேடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்தில் அதற்கு உண்டான முயற்சியை தான் நீங்கள் எடுக்க முடியும். உடனே மாற்றம் கிடைக்காது. அது வரக்கூடிய நாட்டில் இருக்கும். ஆண்கள் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, பொன் பெண்கள் வெளிநாட்டில் இருக்காங்க, இங்கே வந்து கணவனோ மனைவியோ இங்கே இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய நலனிலே நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். இங்கே இருக்கிறவங்க அங்கே இருக்கிறவங்களும் சரி, அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்களும் சரி, இந்த எதிர் ஆப்போசிஷன் இருக்கக்கூடிய அந்த உடல்நிலை பாதிப்புகளானது கொஞ்சம் உங்களுக்கு மனசில் கொஞ்சம் சங்கடங்களை உருவாக்கும். மன ரீதியான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு வியாதி. பொதுவாக கடகத்தில் வந்து கடகராசிக்காரங்க எல்லா விஷயத்துலேயும் சொல்யூஷனை தேடி போவாங்க. எப்படின்னா, நம்ம மனசுக்குள்ளே ஒரு கஷ்டம் வந்துடுது, அது உடனே தீரணும், இன்றைக்கே தீர்ந்துடணும். அதாவது காலையில் ஒரு ஊதுபத்தியில் கையில் சுட்டுக்கிறாங்க, இல்லை அடுப்பில் வந்து ஏதோ ஒரு அடுப்பத்தை வைக்கும்போது ஏதோ சுட்டுக்கிறாங்க, அதை உடனே அன்றைக்கே அவங்களுக்கு சரியாயிடணும். அடுத்த நாள் அது இருந்ததுன்னா உடனே அதுக்குண்டான சொல்யூஷன் பார்த்திங்கன்னா வேறு வேறு வகையில் அந்த சொல்யூஷன் தேடிக்குவாங்க ஆண்கள். பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய அளவுக்கு பில்டப் பண்ணி அதுக்கெல்லாம் வந்து மருந்து போட்டுக்குவாங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எது வருகின்றதோ அது நல்லதுக்குன்னு நினச்சி நீங்கள் இருந்தாலும் உங்களை கஷ்டத்தில் கொண்டு போய் அது விடும். அதனால் மன ரீதியாக இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு நீங்கள் அமைதி காப்பது தான் சால சிறந்தது. அதே போல் உங்களுக்கு சந்திராட்டமும் சுமாரான முறையில் தான் வேலை செய்யும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராட்டமெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, செய்ய வேண்டிய வேலைகளை தாராளமாக செய்யறதுக்கு எந்த தடங்களும் வராது. புதுசாக ஏதாவது வேலை செய்கிறதா இருந்தால் கூட தாராளமாக செய்யலாம். ரிஷபத்துக்கு உச்சம்னா கடகத்துக்கு ஆட்சி. அவர் உங்கள் வீட்டுக்காரரு, உங்கள் வீட்டினுடைய அதிபதி, எந்த வீட்டுக்கு போனாலும் நல்லது பண்ணும்போது உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாரா என்ன? அதனால் உங்களுக்கு சந்திராட்டம் வேலை செய்யாது. திருமணமாகாத இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருமணத்துக்கு எந்த தடங்களும் கிடையாது. ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தால் எந்த தடங்கல்களும் எந்த பிரச்சனைகளும் வராது. புதுசாக இந்த மாதம்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, இது வரைக்கும் அமையலை அப்படின்னா இந்த மாதம் அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் கிடைக்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் ரெண்டு பாதத்துக்கும் கொஞ்சம் திருமண தடங்கல்கள் கண்டிப்பாக இருக்கும். பூசத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக ஏதாவது கொடுக்குற இடத்துல அதுக்குண்டான எஃபெக்ட் கிடைக்கும், ரியாக்ஷன் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமண தடை உண்டு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பாள் வழிபடுங்க, கால பைரவரை வழிபடுங்க, இந்த தடங்கல்கள்லாம் நீங்கும். உத்தியோகத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் உத்தியோகம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதுக்குண்டான முயற்சிகளை இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கலாம். அதுக்கு எந்த விதமான தடங்களுக்கும் தடையும் கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாத இருப்பவர்களுக்கு நீங்கள் சங்கடகர சதுர்த்திக்கு விரதம் இருந்து சந்திரனுடைய தோஷ நிவர்த்தியான அன்று நீங்கள் விரதம் இருந்து குழந்தை பாக்கியத்தை சந்திரனுடைய பார்வையிலே விநாயகர் அருளாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒரு ரெண்டு வருஷம் கடகராசிக்காரங்க குழந்தை பாக்கியங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ பெரிய தோஷமெல்லாம் இருக்காது. புத்திர தோஷங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு சான்று. கண்டிப்பாக ஆண் குழந்தையாவது கண்டிப்பாக பிறக்கும். பெண் குழந்தை இல்லைன்னு வேணால் சொல்லலாம், ஆண் குழந்தை கண்டிப்பாக இருக்கும். பெண் குழந்தை பிறந்தால் வரிசையாக பிறக்கும், பெண் குழந்தையாக பிறக்கும். கடகராசியில் பெண் குழந்தை குழந்தை பாக்கியம்னு எடுத்திங்கன்னா ரெண்டு பெண் குழந்தை வரிசையாக பிறக்கும், இல்லை ரெண்டு ஆண் குழந்தை வரிசையாக பிறக்கும். அதை மீறி உங்களுக்கு எதிர்பாலினம் தேவை அப்படின்னா மேல் இருக்கிறவங்களுக்கு ஃபீமேல் வேணும், ஃபீமேல் இருக்கிறவங்களுக்கு மேல் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்குண்டான காலகட்டம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். அது மருத்துவ மூலமாக இருந்தால் கூட நல்ல செய்தி வரும். கண்டிப்பாக நீங்கள் திருமணமாகி கடகராசிக்காரங்களுக்கு ஒரு விசேஷமான பலன் என்ன அப்படின்னா, ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் அதற்குண்டான தீர்வை நீங்கள் எடுத்துக்கணும், பார்க்கணும். அது ஜாதக ரீதியாக இருந்தாலும் சரி, மருத்துவ ரீதியாக இருந்தாலும் கண்டிப்பாக பார்க்கணும். உத்தியோகத்தில் எந்த விதமான தொழில் செய்பவர்களுக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் எந்த விதமான நஷ்டங்கள்லாம் கிடையாது. பண நஷ்டங்கள்லாம் அவ்வளோவா வராது. கொடுத்த இடத்துல பணம் வந்து வராது. அதை நீங்கள் வெயிட் பண்ணி தான் தீரணும். புதுசாக இந்த மாதத்தில் எதுவும் கடன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஏற்கனவே கடனாக இருக்கிற வசூல் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம்தான் வரும். ரொம்ப ஒட்டுமொத்தமாக செட்டில் ஆகணும்லாம் எதிர்பார்க்க முடியாது. வழக்கு வியாஜியங்களில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் பெரிய தீர்வெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். கொஞ்சம் சுமாரான பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தலாம். பாகப்பிரிவினை இந்த மாதம் கண்டிப்பாக சித்திரை மாதத்தில் பாகப்பிரிவினைங்கிறது கண்டிப்பாக யாருமே செய்யக்கூடாது, எந்த ராசிக்காரங்களும் செய்யக்கூடாது. வைகாசியில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. சித்திரை பண்ணால் பூமிக்காரகன் பூமியை கொஞ்சம் நம்ம போற்றி கொண்டாடக்கூடிய மாதமாக தான் இந்த மாதமெல்லாம் இருக்கணும். அதனால் அதை துண்டாகிறது, பிரிச்சுக்கிறது, அது பேரில் சாபம் போடுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் இந்த மாதம் பாகப்பிரிவினைலாம் பண்ண வேண்டாம். அதே மாதிரி தொழில் போட்டி அப்படிங்கிறது இந்த மாதம் கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். உத்தியோக போட்டியும் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் ஜெயிச்சு வரணும். மேலும் அடுத்த மாதத்தில் பலனை பார்க்கலாம். வாழ்க வளர்க. நன்றி.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.